எப்படி விக்கிரவாண்டி மாநாட்டின் மூலமாக போன ஆண்டு நார்த்தை கவர் பண்ணுமோ அதே போல மதுரை மாநாட்டின் மூலமாக சவுத்துல முழுமையாக ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற ஒற்றை அஜெண்டாவோடு வேகம் கூட்டி கொண்டிருக்காங்க திரு விஜயுடைய தாவேக்காவினருங்க. இந்த மாநாட்டில் குறைஞ்சது 6-7 லட்சம் பேர் வந்து திரண்டுடணும், மாஸ் காட்டணும் அப்படின்னு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கங்கணம் கட்டிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய மகனான திரு மிதுன் டீம் ஒரு பக்கம் கூட்டணி சம்பந்தமாக சில விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு o paneerselvam அவருடைய மகனான முன்னாள் எம்பியான திரு ரவீந்திரநாத் அவருமே விஜயோடு டச்சில் இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லா தரப்புல இருந்தும் கூட்டணிக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில மதுரை மாநாட்டை பிரம்மாண்டமா நடத்தி தங்களுடைய பலத்தை காமிச்சிட்டா அந்த பவரை காமிச்சு மற்ற கட்சிகள் கிட்ட கூட்டணி பேசலாம். அங்க லீட் பொசிஷன் எடுக்கிறது விஜயாகவும் இருக்கலாம். விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதையும் அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை இந்த மதுரை மாநாட்டின் வெற்றி மாஸ் வந்து உருவாக்கணும் அப்படின்னு தான் இதுல தீவிரம் காட்டுறாங்க. ஆகஸ்ட் 21ஆம் தேதி எங்களுக்கான டேங்க, பொறுத்திருந்து பாருங்க, வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிறாங்க தவெகவுடைய தொண்டர்கள்.